Good morning. இன்றைக்கி நாம் Court, நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட சில சொற்களை தெரிந்து கொள்வோம். தமிழ்லையும் அதுக்கு விளக்கம் சொல்லுவோம். அட்வொகேட், சட்ட நிபுணர். நம்ம சார்பாக கோர்ட்டில் போய் நம்ம கேஸை எடுத்து சொல்லணும்னா ஒரு அட்வொகேட் வேணும். வக்கீல், வக்கீல் அவர் சட்டம் படித்தவர். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்படின்னா கவர்மெண்ட் வக்கீல்னு அர்த்தம், அரசு வக்கீல். பனிஷ்மெண்ட், பனிஷ்மெண்ட் அப்படின்னா தண்டனை. அரெஸ்ட், கைது செய். அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்டவர். குற்றவாளின்னு சொல்லக்கூடாது, குற்றம் சாட்டப்பட்டவர். ஆர்கியூமெண்ட், வாதம். ஒருத்தருக்கு சாதகமாக என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறவர் வாதம் பண்ணுவார் வக்கீல். அக்ரிமெண்ட், ஒப்பந்தம். ஹைகோர்ட், உயர் நீதிமன்றம். சுப்ரீம் கோர்ட், மத்திய மேல் உயர் நீதிமன்றம். ஜட்ஜ், நீதிபதி. லாயர், வழக்கறிஞர். இம்ப்ரிசன்மெண்ட், சிறை காவல். ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு. ஃபைன், அபராதம். விட்னஸ், சாட்சி. ஜெயில், சிறைச்சாலை. பிரிசன், சிறைச்சாலை. டாக்குமெண்ட், பத்திரம். கம்ப்ளைனண்ட், வழக்கு தொடர்பவர். பிளெயின்டிஃப், பிளெயின்டிஃப் வாதி. டிஃபண்டன்ட், பிரதிவாதி, அதை எதிர்த்து பதில் சொல்கிறவர். பெயில், ஜாமீன். அஃபிடவிட், உறுதி சொல்லுதல், உறுதிமொழி. ஃபோர்ஜரி, போலி கையெழுத்து. டிஃபமேஷன், மான நஷ்டம். இப்போ இவை எல்லாமே கோர்ட்டில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள், கோர்ட் சம்பந்தமான சொற்கள். இதை நம்ம தமிழ் மீனிங்கோடு தெரிஞ்சு வச்சுட்டோமானா நம்ம கோர்ட்டை பற்றி பேசும்பொழுது கான்வர்சேஷனில் ஈஸியாக இருக்கும். Thank you.